Hello friends, நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். அதாவது என்னோட அந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினேழு வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப வந்து நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் என்னோடய அந்த ஒரு வீடியோ மட்டும் பார்க்கறதுனால தான் நெகட்டிவான்னு நினச்சிட்டீங்க போல இருக்குது. என்னோடய மற்ற வீடியோஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம்லாம் புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு சனி பெயர்ச்சியை வச்சு நான் ரொம்ப பாசிட்டிவாக யாருக்கும் சொல்லலை அப்படின்ற கம்ப்ளைண்ட் தான். ஓகே, நான் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதனால் நான் அதுக்கு உண்டான பரிகாரத்தை இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த ரெண்டரை வருஷம் எப்போல்லாம் பிரச்சனை இருக்கோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும், உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அதாவது அந்த சனி பெயர்ச்சி வீடியோவில் என்ன போட்டிருந்தேன்னு நான் கொஞ்சம் அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதை வந்து நான் ரொம்ப ரியலிஸ்டிக்காக சொல் சொல்லியிருக்கேன். சனியே வந்து ரியலிஸ்டிக் தான். ஒரு படம் பார்க்குறீங்க, ஒரு ஹீரோ வந்து நடு ரோட்டில் இன்ஸ்பெக்டர் போட்டு அடிப்பார், போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் ஒரு முப்பது போலீஸ்காரங்களை அடிப்பார். அது மாயை. அதை வந்து படத்தில் பார்த்து எடுத்து கிளாப் தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அது ரியலாக லைஃப்பில் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்களா. இன்ஸ்பெக்டர் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு கான்ஸ்டபிளை யாராவது அடிக்க முடியுமா போலீஸ் ஸ்டேஷனில் போய்? அது முடியாது. அதுதான் வந்து ரியாலிட்டி. சனிங்கிறது வந்து நம்மளோட லைஃபோட ரியாலிட்டியை காட்டும். எல்லாருக்குமே வந்து வேலையில் பிரச்சனைன்னு தான் சொன்னேன். அதுக்கு போய் கையோ மையோன்னு கூ கூப்பாடு போடுறீங்க. எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. சாதாரண விஷயந்தான். சனி வந்து வேலைக்கு மட்டும் காரகன் கிடையாது, கர்மாக்கும் அவன் தான் காரகன். ஒருத்தனுக்கு எப்போ வேலையில் இல்லாமல் ஒரு ஆறு மாதம் வீட்டில் சும்மா இருக்கானோ அப்போ தான் அவன் நிறைய விஷயம் கற்றுப்பான். உண்மையிலேயே அது கற்றுக் கொடுக்கறது என்னென்னா சனி தான். ஸோ அதனால தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த மாதிரி இருக்கும்னு நான் சொன்னேன். ஆனால் அதை பற்றி நீங்கள் வரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வேளை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க, எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் எனக்கு வேலை போயிடுமா, எனக்கு வந்து வேலையில் கஷ்டம் இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ரெண்டரை வருஷமும் இதே பரிகாரத்தை நீங்கள் பண்ணாலே போதும்.
நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது, சாமி கும்பிடுன்ற அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் இந்துவாக இருந்தால் மட்டும் இந்த பரிகாரம் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பரிகாரம் பண்ணலாம். ஓகே, இந்த பரிகாரத்தை நல்லா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸில் இருந்து பார்க்குறீங்கன்னா இப்போ உங்களால் இந்த பரிகாரம் பண்ண முடியுமான்னு தெரியல, நீங்கள் வீட்டில் போய் பார்க்கலாம், பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா நல்லா வந்து உங்களை சுற்றி வெளிச்சம் இருக்குன்னா கொஞ்சம் விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளிச்சத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் டிம்மான வெளிச்சத்தோடு அட்லீஸ்ட் ஒரு நைட் பல்பு வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த நைட் பல்பு ஏதாவது போட்டுட்டு கூட இந்த பரிகாரம் பண்ணலாம். ஓகேவா? ஆஃபீஸில் உட்காந்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களை லூசுன்னு நினச்சிப்பாங்க நிறைய பேர். அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் இருக்கும்போது இந்த பரிகாரம் பண்ணுங்கள். ஃபைன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு நார்மலான ரொம்ப எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் சிட்டிங் போஸ்டரில் உட்காருங்க. சில பேருக்கு அது சப்பளங்கால் போட்டு உட்காந்தா கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப வயசானவங்க சப்பளங்கால் போட்டு உட்கார முடியாது கஷ்டம்னு சொல்கிறவங்க சேர்லேயே கூட நீங்கள் உட்காந்துக்கலாம். விஷயம் என்னென்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுங்கள். கம்ஃபர்டபுளாக எங்கே எப்படி உட்கார முடியுமோ அந்த பொசிஷனில் உட்காருங்க. ஃபஸ்ட்டு உட்காடுறீங்களா? உட்காந்துட்டு இது வந்து மொபைலில் கேட்குறவங்களா இருந்தால் கூட ஒருவேளை ஹேண்ட்ஸ் ஃப்ரீயில் போட்டுட்டு மொபைல் பேக்கெட்டில் இல்லை கீழே ஏதாவது வச்சுருங்க. உங்கள் கையில் வந்து எதுவும் வச்சுக்க தேவையில்ல, ஃப்ரீயாக உட்காந்துருங்க முதல்ல. ஓகேவா? நான் வந்து நடுவில் சொல்லும்போது அகந்து விரிக்கணும்னு சொன்னால் இப்படின்னு அர்த்தம். அதாவது இப்படி ஷோல்டர் நல்லா இது பண்ணி முன்னாடி இழுக்கணும், அதுதான் விஷயம். சரி, முதல்ல கண்ணை மூடுங்க. நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் கண்ணை மூடி தான் செய்யணும். நல்லா மூச்சு விடுங்க. ஒரு ரெண்டு தடவை நல்லா ஃப்ரீயாக மூச்சு விடுங்க. ஃப்ரீயாக மூச்சு விடுங்க. மூச்சு விட்டுட்டு நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நடுவில் எதுவும் ஏஞ்சி போகக்கூடாது.
பேசவும் கூடாது, சைலண்ட்டாக. உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிச்சவங்களோ அவங்க எல்லாரையும் ஒன்று ஒன்றா நினச்சி ஹக் பண்ணுங்க. அதாவது கையை நல்லா பிரித்து ரெண்டு சைடும், லெஃப்ட் ஹேண்டை லெஃப்ட் சைடும் ரைட் ஹேண்டை ரைட் சைடும் விரிச்சிட்டு உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும்னு நினச்சாங்கன்னா ஒய்ஃபை நினச்சிட்டு ஹக் பண்ணுங்கள். கையை எடுத்துகிட்டு வந்து ஹக் பண்ணுற மாதிரி பொ பொசிஷனில் நிறுத்துங்க ஒரு தடவை ஒய்ஃபு. அதே மாதிரி உங்கள் தம்பி, உங்கள் பிரதர் சிஸ்டர்ஸ், உங்கள் அப்பா அம்மா யாரெல்லாம் பிடிக்குமோ எல்லாரையும் நினச்சி ஒவ்வொரு தடவையாக ஹக் பண்ணுங்க. அப்படி ஹக் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு செஞ்ச நல்ல விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே கண்ணை மூடிட்டே பண்ணணும், திறக்காதீங்க. பொறுமையாக ஒவ்வொருத்தராக ஹக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்டு அவரை நினச்சி ஹக் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு நல்லது பண்ணாரோ கெட்டது பண்ணாரோ அவரை நினச்சி ஹக் பண்ணுங்க. உங்கள் பாஸ் அவரை நினச்சி ஹக் பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட, உங்களுக்கு ஆஃபீஸில் பியூனாக இருக்கிறவர் டெய்லிக்கும் டீ வாங்கி கொடுக்குறாருன்னா அதை நினச்சி அவருக்காக அவரை நினச்சி ஹக் பண்ணுங்க பாசத்தோட. உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு சின்ன விஷயம் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரையும் நினச்சி ஹக் பண்ணுங்க. ஒவ்வொருத்தராக ஹக் பண்ணுங்க. ஹக் பண்ணுங்கன்னா கட்டி பிடிங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது பொண்ணை ரொம்ப பிடிக்கணும்னா அந்த பொண்ணை நினச்சி கட்டி பிடிங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரொம்ப பையனை ரொம்ப பிடிக்கணும்னா அந்த பையனை நினச்சி கட்டி பிடிங்க. ஜஸ்ட் எல்லாரையும் நினச்சி கட்டி பிடிச்சாலே போதும். தாத்தாவை பிடிக்கணும்னா தாத்தாவை நினச்சி கட்டி பிடிங்க. பாட்டியை பிடிக்கணும்னா பாட்டியை நினச்சும் கட்டி பிடிங்க. ஒருவேளை யாராவது இறந்தவங்க, உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இறந்துருப்பாங்க, இல்லை தாத்தா பாட்டி ஏதாவது இறந்துருப்பாங்க, அவங்களும் நினச்சி ஹக் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரையும் நினச்சி ஹக் பண்ணுங்க. பொறுமையாக ஒன்று ஒவ்வொரு தடவையாக ஒவ்வொருத்தரையாக ஹக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையாக நினச்சி ஹக் பண்ணிக்கிட்டே இருங்க.
உங்கள் டீச்சர் யாராவது இருந்தாங்கன்னா, ரொம்ப பிடிச்ச டீச்சராக இருந்தாங்கன்னா அவங்கள நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒரு வேளை ஸ்கூல் படிக்கும்போதோ காலேஜ் படிக்கும்போதோ ஏதாவது பொண்ணு மேலேயோ பையன் மேலேயோ க்ரஷ்ஷு ஏதாவது லவ் பண்ணியிருந்தீங்க, இல்லை ஒன் சைடு லவ்வாக இருந்தால் கூட அவங்கள நினச்சி ஹக் பண்ணுங்கள். இவங்க எல்லாரையும் நினச்சி, இவங்க எல்லாருமே உங்களுக்கு செஞ்ச நல்ல விஷயங்களெல்லாம் நினச்சி ஹக் பண்ணுங்கள். எல்லாரையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் இம்பார்ட்டண்டான ஆளோ இம்பார்ட்டன்ட் இல்லாத ஆளோ யாரையாவது உங்களுக்கு பிடிக்குதா அவரை நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சினிமா ரசிகராக இருப்பீங்க, உங்களோட ஃபேன் யாராவது இருக்காங்கன்னா, அதாவது சாரி நீங்கள் யாராவது ஃப யாரோட ஃபேனாவது இருந்தீங்கன்னா அவரை நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒரு ஹீரோவை பிடிச்சிருந்ததுன்னா அவரை நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒரு ஹீரோயினை பிடிச்சிருந்ததுன்னா அவங்கள நினச்சி ஹக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ எல்லாரையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தராக நல்லா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரையும் ஹக் பண்ணும்போது நல்லா கையை விரித்து செஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொருத்தரையாக ஹக் பண்ணணும். நல்லா ஹக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹக் பண்ணுறதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் யாருமே மிஸ் ஆகக்கூடாது. எல்லாரையும் நினச்சி ஹக் பண்ணிட்டுங்க. அப்படியே கண்ணை மூடி நான் சொல்கிற விஷயத்த இமேஜின் பண்ணுங்கள். ஜில்லுன்னு காற்றடிக்குது. பீச், நீங்கள் ஒரு பீச்சில் இருக்கீங்க. நல்லா ஜில்லுன்னு காற்று, சாயங்கால வேளை, ஒரு ஆறு மணி இருக்கும். வெயிலே இல்லை, அப்போது இருட்டும் முழுசாக இல்லை, லைட்டாக மிதமான இருட்டு இருக்குது. வெயில் சுத்தமாக இல்லை, ஜில்லுன்னு காற்றடிக்குது. பீச்சில் நல்லா காற்றடிக்குது. அதை ஃபீல் பண்ணுங்கள். ஜில்லுன்னு காற்றடிக்குது உங்களுக்கு. அந்த பீச்சில் ஒரே ஒரு படகு இருக்குது. அந்த படகுல நீங்கள் ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு இருக்கீங்க. வேறு எதுவுமே கிடையாதுங்க, ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு இருக்கீங்க. நல்லா ஃபீல் பண்ணுங்கள். அதை ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு இருக்கீங்க. அந்த படகு நடு கடலில் இருக்குது. உங்களை சுற்றி எதுவுமே கிடையாது. ஜில்லுன்னு காற்றடிக்குது. கடலில் நீங்கள் ஒரே ஒரு படகுல நீங்கள் மட்டும் தனியாக படுத்துட்டு இருக்கீங்க. நல்லா அதை ஃபீல் பண்ணுங்கள். அந்த ஜில்லுன்னு அடிக்கிற காற்று, உங்களை சுற்றி அந்த கடலோட ஓசை, அதாவது அந்த அலை அடிக்கும்போது சவுண்டு வரும்ல, அந்த சவுண்டையும் ஃபீல் பண்ணுங்கள். நல்லா ஃபீல் பண்ணுங்கள். கண்ணை மூடி நல்லா ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் படுத்துட்டு இருக்கீங்க, நல்லா ரிலாக்ஸாக படுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்களோ எல்லாத்தையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். மறுபடியும் இப்போ ஒரு வேளை உங்களுக்கு டிவி வேணும், ஒரு ஃபிஃப்டி இன்ச்சில் டிவி வேணும், அது வாங்கலைன்னா அந்த டிவியை நினச்சி ஹக் பண்ணுங்கள், கட்டிப்பிடிங்க. உங்களுக்கு நிறைய டேஸ்டான சாப்பாடு சாப்பிட்ணும், ஒரு ஸ்வீட்டாக இருக்கட்டும், காரமான பதார்த்தமாக இருக்கட்டும், அந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ஒன்று ஒன்றா நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா நினச்சி ஹக் பண்ணுங்கள். கையை விரித்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயமா நினச்சி ஹக் பண்ணுங்கள். கட்டி பிடிங்க நல்லா பொறுமையாக. உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் இல்லையா உங்கள் வீட்டில், அதை நினச்சி ஹக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கு வீடே இல்லையா, சொந்த வீடு, அந்த சொந்த வீடு பெருசாக ஒரு பங்களா மாதிரி ஒன்று நினச்சி அதை கட்டி பிடிங்க. உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நினச்சி கட்டி பிடிங்க. பொறுமையாக ஹக் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் எது எல்லாம் மிஸ் ஆகுதோ அதை எல்லாத்தையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். அவசரமே பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுமையாக ஹக் பண்ணுங்கள். நான் வெயிட் பண்ணுறேன். உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லா விஷயத்தையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். அது காராக இருக்கலாம், பங்களாவாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், எல்லாத்தையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா நினச்சி நல்லா ஹக் பண்ணுங்கள். இப்போ அது எல்லாத்தையும் நினச்சி ஹக் பண்ணுங்கள். ஒரே பெரிய ஹக்கு, அது எல்லாமே உங்ககிட்ட இப்போ கிடச்சிருச்சு. அது எல்லாத்தையும் நீங்கள் ஹக் பண்ணுங்கள். சேர்த்து ஹக் பண்ணிட்டீங்க இப்போ. ஓகே, இப்போ நீங்கள் ரிலாக்ஸ்டாக அந்த படகுல படுத்துட்டு இருக்கீங்க. பீச்சுக்கு நடுவில், கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு படகுல தனிமையில் நீங்கள் படுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் உடல் அந்த படகுலே இருக்கட்டும். நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந் உங்கள் உடல் அதே படகுல அப்படியே இருக்கட்டும். உங்கள் ஆத்மா, சோல், அதை மட்டும் மேலே எடுத்துட்டு என் கூட பறந்து வாங்க. மேலே அந்த படகுலேருந்து பறந்து வாங்க.
வாங்க மேலே ஸ்ட்ரெயிட்டாக மேலே பறந்து வாங்க, வானத்தை நோக்கி பறந்து வாங்க, பொறுமையாக பறந்து வாங்க. அந்த வானத்தை நோக்கி நல்லா பறந்து வாங்க பொறுமையாக. நீங்கள் வந்து அந்த யூனிவர்ஸை விட்டு வெளியே வந்துட்டீங்க, இந்த பூமியை விட்டு வெளியே வந்துட்டீங்கப்பா. நீங்கள் நீங்கள் வந்து யூனிவர்ஸ் வெளியில் இருக்கீங்க. பூமி உருண்டையாக இருக்குது, அதை முழுசாக உங்களால் பார்க்க முடியுது. நீங்கள் ரிலாக்ஸ்டாக பூமிக்கு வெளியில் இருக்கீங்க. சனிங்கிறது ஒரு கருப்பு உருண்டை, அதுவும் பெருசாக இருக்குது. ஆனால் அதை உங்களால் ஈஸியாக வெளியில் எடுத்து தூக்கி போட முடியும். அந்த யூனிவர்ஸில் பூமிக்கு பக்கத்தில் பூமி எவ்வளோ பெருசாக இருக்கோ அதே சைஸ் அளவு இன்னொரு கருப்பான ஒரு பூமி இருக்குது, அதுதான் சனி. அந்த சனியை ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள், பிடிங்க. உங்களுக்கு ஃபுட்பால் பார்க்குற பழக்கம் இருந்ததுன்னா ஃபுட்பாலை எப்படி எட்டி உதைப்பீங்களோ சனியை அதே மாதிரி எட்டி உதைங்க. இல்லைனா நீங்கள் வந்து சனியை பந்தா கையில் வச்சு எவ்வளோ தூரம் உங்களால் எரிய முடியுமோ அவ்வளோ தூரம் எரிங்க நல்லா. சனி போயிடுச்சு, உங்கள் லைஃப்பை விட்டு சனி போயிடுச்சு. நல்லா ஃபீல் பண்ணுங்கள், சனி போயாச்சு. எல்லாரும் இப்போ தூக்கி சனியை யூனிவர்ஸ் விட்டே போயிடுச்சு. சனி சனி எங்கேயுமே கிடையாது. உங்கள் லைஃப்பில் தேவையான எல்லா விஷயத்தையும் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க, கிடச்சிடுச்சு உங்களுக்கு. சனியையும் தூக்கி போட்டீங்க. எந்த டென்ஷனுமே உங்களுக்கு இப்போ இல்லை. அதை நல்லா ஃபீல் பண்ணுங்கள், நல்லா ஃபீல் பண்ணுங்கள். ஓகே, இப்போ கணக்கு ஓப்பன் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினேழு பரிகாரம் முடிஞ்சாச்சுங்க. இந்த பரிகாரம் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, இந்த பரிகாரம் பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதை என்னோடய கமெண்ட்டில் தயவு செஞ்சு எழுதுங்க, டைப் பண்ணி போடுங்க. இதுதாங்க சனி பெயர்ச்சியோட பரிகாரம். எப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையோ, சனியால் ஏதாவது வேலையில் தொந்தரவு, என்ன மாதிரி தொந்தரவாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ வந்து பாருங்கள்.
சனியால் வரக்கூடிய தோஷங்கள் எல்லாம் போயிடும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. இதுக்கு ஒரு பத்து பைசா காசு இப்போ செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. லீவு போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? Thank you.